கொலையை செட்டு போடுங்க சார் அப்படின்னு சொல்ற மாதிரி சீசன் மாறிக்கிட்டே இருந்தது. ஸோ அதே மாதிரி என்னென்ன சுச்சுவேஷனும் மாறணுமோ அதே மாதிரி இவானா சொன்னாங்க, என்னையும் ஜிவி சாரையும் டைரக்டர் சார் தள்ளி வச்சாங்கன்ட்டு. உங்களையும் என்னையுமே தள்ளி வச்சாங்க, அது உங்களுக்கு தெரியாது. இந்த படத்துல வந்து மேக்சிமம் லவ் போர்ஷன்ஸ் வந்து ஜிவி சாருக்கும் இவானா அவங்களுக்கும் இருக்கும். நான் வந்து சாதாரணமா அந்த பொண்ணுகிட்ட இல்ல இல்ல தீனா அது மூடு ஸ்பாயில் ஆயிடும், நீங்க பேசாதீங்க, சரி சரி ஹீரோயினோட ஃப்ரெண்டுகிட்டே பேசுறேன், ஐயோ சூரி கேரக்டர் அப்படி கிடையவே கிடையாது, நீங்க எஞ்சி வாங்க அப்படின்வாங்க. சும்மா கூட திரும்ப விடமாட்டாங்க. ஆனா பாரதிராஜா சார் மட்டும் எல்லா சீன்லயும் அவர் லவ் சீன் பண்ணுவாரு, அதை நான் பார்த்திருக்கேன். ஆக்சுவலா கதை எழுதும் போது ஜிவி எனக்கு தான் எழுதிருக்காங்க. ஆனா மேக்கிங் வீடியோ பாருங்க, ஃபுல் லவ் சீன்லயும் பாரதிராஜா சார் தான் இருப்பாரு. ஸோ இவானா கூட சொன்னாங்க, இப்போ பாரதிராஜா சார் கிட்ட பேசுற ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைச்சது, வாழ்ந்த ரொம்ப சந்தோஷமா இருக்குனாங்க. நீங்க அந்த இடத்துல இருந்ததுனால தான் பாரதிராஜா சார்கிட்ட நாங்க பேசுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் போச்சு. ஸோ அதையும் இங்க சொல்லிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த படத்துல வந்து சங்கரனை வந்து டைரக்டர், கேமராமேன். ஃபர்ஸ்ட் நான் ஸ்பாட் எடிட்டர்னு தான் நினைச்சேன். எல்லா சீனையும் அப்படியே ஸ்பாட்லேயே எடிட் பண்ணி இது மட்டும் போதும்ட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஷன்ல பீஸ் பிரதர். ஸோ ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி இன்னும் பேக்ரவுண்ட் மியூசிக், அப்புறம் வந்து நம்ம கதையோடைய ரைட்டர் ரமேஷ் கண்ணா சார், எல்லாருக்குமே thank you. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் அந்த ஆஃபீஸில் போயிட்டு சங்கர் அண்ணன் முன்னாடி உட்காந்து கெஞ்சி கூத்தாடி இந்த மாதிரி ஒரு படத்துக்காக நம்ம எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாலும் தப்பே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு படமா இதை நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா ரக்ஷா இப்போ என்னன்னா சங்கர் அண்ணன் தான் இப்போ பிரசவ வார்டில் இருக்கிற மாதிரியே இருக்காரு. ஒரு படம் ஒண்ணுமே கிடையாதுன்னு யார் என்ன வேணாலும் சொன்னாலும் நம்ம படம் என்ன எடுத்திருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால கண்டிப்பா இது ஒரு சக்சஸா இருக்கும். ஸ்ரீதர் அண்ணன் பேச தெரியல சொல்ல தெரியலன்ட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, சரி thank you so much. முக்கியமா சொல்லணும்னா என்னுடைய க்ளோஸ் டு the heart எனக்கு ஜிவி பிரகாஷ் அண்ணன். எங்கேயோ ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்துட்டு கல்வன் படத்துல என்னைய ஒரு சொந்த தம்பி மாதிரி பார்த்துட்டு இப்ப போற எல்லா படங்கள்லயும் என் பேரை சொல்லி என்னைய ரெஃபர் பண்றாங்க. ஸோ அதுக்காக ரொம்ப தேங்க்யூண்ணே. ஸோ இப்போ வந்து அண்ணன் எடுக்கிற கிங்ஸ்டன் படத்துல கூட நான் நடிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒரு சுச்சுவேஷன்னால வேற ஒரு கமிட்மெண்ட்னால பண்ண முடியல. ஆனா அந்த படத்துல எனக்கு ஒரு டைலாக்ஸுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. So thank you so much. என்ன மியூசிக்னா என்ன எதுவும் எனக்கு தெரியாது. அவங்க கேரம்ல உட்காந்து மியூசிக் கம்போஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சும்மா ரெண்டு லைன் சொல்லு இது சொல்லு அப்படிலாம் சொல்லும்போது எனக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்த இது ரொம்ப ஹாப்பியா இருந்ததுன்னா thank you so much. And குறிப்பா சொல்லணும்னா அப்பா பாரதி ராஜா சார், அவர் அப்பான்னு தான் கூப்பிடணும். தாத்தான்னு சொன்னா சீன்ல தாத்தான்னு சொன்னா கூட அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஆக்சுவலா என்னன்னா அவங்க ஏன் கூட தான் காம்படிஷனுக்கே வர்றாங்க மேக்சிமம். ஸோ சாரை பார்த்து நான் நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். இவானா சொன்ன மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் தான் அதிகமாக சமைப்பேன், பாதி சீன்ஸ் இல்லாதப்போ. அப்போ ஒரு நாள் மீன் சமைச்சு கொடுத்தேன். தீனா நீ மட்டும் பொம்பளை புள்ளையா பிறந்தா நான் உன்னை கல்யாணம் பண்ணிருப்பேன்டா அப்படின்னாரு. ஸோ அப்படி நான் பொம்பளை புள்ளையா பிறந்திருந்தேன்னா எனக்கு இப்படி ஒரு லவர் பாய் கிடைச்சிருப்பாங்க, just miss. So thank you so much sir.
நானும் வந்து சின்ன வயசுலேருந்து நிறைய கல்வனா ஒரு திருட்டுத்தனமான வேலைகள்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். அப்படி காமெடி எல்லாம் அப்போ சிரிச்சா போச்சுலேருந்து டைலாக்ஸ் சுடுறது, லொல்லு சபாலேருந்து டைலாக் சுடுறது, அந்த மாதிரி நான் திருட்டுத்தனம் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து என் டைலாக் திருடுற ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, ஐ மீன் என் டைலாக் உங்க மனசையும் உங்களையும் திருடுற அளவுக்கு வந்திருக்குன்னா இந்த கல்வன் படத்தை பாருங்க. ஸோ மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. April மாசம் 4ஆம் தேதி. Love you all.